கிளம்பு பாத்தியா பங்கலையா பாரு.
டேய், யாரு?
நான்
டேய், யார் யார்? என்னடா?
ஒண்ணும் இல்லடா
டேய், எனக்கு துணையாக வரக்கூடியவன் ஏன் காலத்தாமதம்?
ஐயா.
என்னடா?
கேட்டீங்கப்பா கேள்வி.
ஏ வந்த
உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன். எதிர்க்க வந்தா ஒரு முண்டை எப்போ நாடகத்துக்கு போக போகணும் சின்ன மேலே உக்காந்துக்கிறான்.
சகனமே சரியில்லையே, உட்காந்துக்கிறா.
எங்க விக்கி போற அதோட கையை காலை ஓட்டி போட்டுதான்.
ஏ போச்சு. ஏ முட்டை
எதிர்க்க வந்தா ஒரு முண்டை, அவளுக்கும் எனக்கு சரியான சண்டை.
சட்டை
எடுத்தம் பாரு இரும்பு குண்டை.
எப்படி இருந்த சொல்லு. வச்சுக்கிற வச்சுக்கிற
அமெரிக்காவுல ரெண்டு கோடிக்கு கேட்டாங்க, தரமாட்டுன்னு உள்ளே மாட்டிக்கிறாங்க.
ரெண்டு கோடிக்கு கேட்டாங்க. உள்ளவ உள்ளவ
அடிக்காத குண்டு ஒன்று
குண்டு உடையாது, வெடிச்சிடும்.
எடுத்த இரும்பு குண்டை ஒன்றுது அவன் மண்டை.
குண்டை அடப்பாவிங்க
நான் சின்ன ஓரமா போய் ஒண்ட என் பொண்டாட்டி தார சுக்கிரிவா, என் பொண்டாட்டி பேரு தார.
ஒண்ட நான் நீ வாலியா? ஏய் யாரு
அவ போட்டா பாரு சோற, அதுல ஊத்தனம் பாரு மோர, சாப்பிட்டு போட்டன ஏற, அந்த பக்கம் இந்த பக்கம் கோர, நடுப்புறம் அம்மா இந்த பெரிய பாரு, அழித்து புடிச்ச ஏற புடிச்சுக்குமா என் மாற.
சோறு போற ஏற போற ஏற
நான் என்ன சொன்ன வேற
ஏய் ஏய்
அடிக்காத முட்டை ஒன்றும் பாம்பு முட்டை அழுவ வச்சுக்கிறேன்.
அப்படியா? ஆ
முட்டை மேலேயே பாம்பு படுத்துக்கிறது.
ஐயோ
இப்ப நீ அடிக்கணும் என் பாம்பு கிளம்பணும், அது விஷத்தை கக்கணும், அதை பார்த்துக்கணும்.
ஆ கிளம்பணும் கட்டணும்.
பாடு வந்து
ஏய் வாடா, ஏண்டா காலத்தாம கேட்டால் கட்டுக்கதைகளை கொட்டழைக்கின்றாய்.
விடுங்க.
ஏய் ராஜா,
அறக்க
என்னடா
மூணு வாட்டி கரண்ட் ஆப்பாய் ஆப்பாய் வந்து பத்து மணிக்கு சாப்பிட்டு உள்ள வந்து பவுடர் டப்பால கைய வச்சான்.
நானு
எல்லா பவுடரும்
சொல்லு சொல்றா.
வெள்ளை வேஷம் ஆடுற உங்க அம்மா தான் ஒட்டுங்களா பெத்து போட்டா.
ஆ
பப்புனு வேஷம் ஆடுற எங்க அம்மா மானாவரியா புடிச்சு கடாய்க்கிறான்.
ஏய்
வந்த வண்டி நான் யார் யாருன்னு தெரியாத வச்ச விட அப்ப என் பவுடர் போட்டேன்.
டேய் டேய் டேய்
ஒரு பாட்டு ஒண்ணு பாடின்னு வந்தானே யாருக்குன்னா புரிஞ்சுது? முன்னாடி ஒரு அடி சொல்லுங்கப்பா. வாங்குற நாற்பதாயிரத்தி உங்களுக்கு கொடுத்துட்றேன். எவ்வளவு? ஒரே ஒரு அடி சொல்லுங்க ராஜா. எட்டு வருஷமா அவன் கூட கூத்தாடிக்கிறேன். அவன் என்னத்தான் பாடுறான்னு எனக்கே தெரியல. நாங்களும் ஒரு குத்து மதிப்பா வச்சுக்கிறோம்.
ஏய் எப்படி பாடு பாடு. டேய், எனக்கு தான் பாட தெரியல, நீ எப்படி பாடு பாடு பாடுறா.
மாணவரையும் கலைக்க கூடாது. போடணும். உன் சாமான மாணவரே அடிச்சுட்டு போற பச்சா. வணக்கம். அடபட்டா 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 ஆயா ஆரி ராஜா டேய் போறா. அடங்கொக்க பெறா.
ஏய்
அதோட சாட்டி எடுத்துக்கிறாரு. எந்த பப்புனு வேஷக்காரர் வர்றாங்கன்னு பாக்குறான். நான் யார், என் பேர் என்ன, என் பவுடர் போட்டாலும்
ஏய் ஏய்
ஆளு யாரும் கிடைக்கலன்னா நாங்களே மாத்தி மாத்தி
வணங்க. ஏய், நான் யார்?
எப்படியா பையன் பேரை மாத்திக்கிறான். காலை காலை ஆ இந்த கல்லணை கட்டின நீங்களா
காலை கரிகால கரிகாலன். ஏய், அந்த காவிரி அணை கண்டு நான் இல்ல, என்னுடைய பெயர் கரிகாலன்.
காலை கரிகால பாம்புக்கு தேளுக்கு கொக்காவுக்கு கொனையிலே விஷம்.
காலை கரிகாலன். பள்ளியில விஷம், கொடுக்கிற விஷம். ஏய்
கொக்கா பூஜைக்கு தானே, கொக்கா பூஜைக்கு வர
ஏய் ஏய், அறிஞருடைய வேலை என்ன?
கை வேலை கால கை வேலை கை ரேகெல்லாம் அடிச்சு போய்க்குது.
ஏய்,
அதே வேலை தானே வந்த வாசி பஸ் ஸ்டாண்ட்ல என்ன வேலை?
யாருங்க? ஆ, என்ன வேலை?
வாட்ட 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 வாட்ட
டேய், மாற்று விற்கிறது ஏன் வேலை?
குட்டு வரப்பா குட்டு வரப்பா குட்டு வர.
ஏய், இட்டு பாருப்பா சொல்லு.
நீயாவது பரவாயில்லை, உன் பொண்டாட்டி கற்பகம்
ஏ ஏய், டியூட்டி போய்க்கிறேங்க. ஏன்டா என் மானத்தை பாக்குற? டேய் ஏய் ஏய்,
செத்துற பாடு வர செத்துரு. என்ன வேலை?
என்ன வேலை?
தள்ளுற வண்டியில பழத்தை கொட்டிட்டு பழ வியாபாரம்.
என் பொண்டாட்டி என்ன பழம்?
சிசுனு
சீசனு ஆப்பிளா, மாதுளையா, வாழைப்பழமா, கொய்யா பழமா, அண்ணாச்சியா, ஏய் சாத்துக்குடியா?
இல்ல இல்ல ஆனா தூத்த கிடையாது.
என்ன பழம்
தள்ளுற வண்டியில பழத்தை கொட்டிட்டு என்ன வியாபாரம்?
கொட்டிட்டு என்ன வியாபாரம்?
பழ வியாபாரம்.
என்னதான் பழம்?
என்ன பழம்?
என்ன பழம்?
சப்பட்டா சப்பட்டா சப்பட்டா.
பால் சப்போட்டா,
ஏய்,
பால் சப்போட்டா பழம் வியாபாரம் ஆகலன்னு வச்சுக்கோ.
பால் சப்போட்டா ஆகலனா
கவர்ல பத்து பதினெட்டு பழம் போட்டுக்கோ, பஸ் பஸ்ஸா கிளம்பிடும்.
போட்டுக்கோ. என் பொண்டாட்டி
பத்து ரூபாய்க்கு சப்போட்டா, பத்து ரூபாய்க்கு சப்போட்டா.
ஏய் பத்து ரூபாய்க்கு சப்போட்டா சப்போட்டா.
சப்போட்டா சொன்ன அடிக்காத, குழந்தை எழுந்துப்பான்.
ஏய் ஏய்
ஆள் சப்போட்டா.
பால் சப்போட்டாடா. டேய் நான் மனிதன் எங்கே செல்வ வணக்கம்.
கொலை கொள்ளை.
கொலை கொள்ளை கற்பழிப்பு வழிபறி கொள்ளை இதிலே கை தேர்ந்தவராக காலே கரி காலே.
ஐயா, வாழ வழி இல்லாத நமக்கு வழிப்பறை கொள்ளை செய்து அனுதினம் பிழைத்து வருகிறோம்.
என்னடா உண்மைதான் உண்மைதான்.
இன்று அமாவாசை.
அமாவாசை அம்மனுடைய ஆலயம் தெரிகின்றது.
அதோ வர்த்தாயா
அம்மன் ஆலயம் தெரிகின்றது.
தாத்தா அம்மனை மச்சிருக்காங்களா?
அம்மனுடைய ஆலயம் தெரிகின்றது.
அம்மன் ஆலயம் விரைவு எங்க கலவர பட்டா
அங்கே செல்ல வேண்டும். தங்க நகைகளை களவாட வேண்டும். இந்த உருவத்தோடு சென்றால் நம்மை கண்டுபிடித்து விடுவார்கள்.
சபா
ஆகையினால் முகமூடி கொள்ளையர்களாக செல்ல வேண்டும்.
வழிப்பறி கொள்ளை.
புறப்படு போகலாம்.